அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் வன்முறை செயல்களில் ஈடுபடும் கட்சிகளை தடை செய்ய தமிழக அரசு தயங்காது என்று முதல்வர் ஜெயலலிதா எச்சரித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் கைதை தொடர்ந்து வட மாவட்டங்களில் நடந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பான சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் தமிழக சட்டசபையில் திங்களன்று விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதற்கு பதிலுரை வழங்கிய முதல்வர் ஜெயலலிதா, பாமகவின் சித்திரை முழுநிலவு விழாவில் துவங்கி மரக்காணம் கலவரம், ராமதாஸ் போராட்டம், கைது நடவடிக்கை மற்றும் தொடர்ந்து நடந்த வன்முறை சம்பவங்களை பட்டியலிட்டார். 853 அரசு மற்றும் தனியார் வாகனங்கள் சேதம், 165 மரங்கள் அழிப்பு என்று பல கோடி ரூபாய் பாமகவினரால் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த இழப்பு தொடர்பாக பாமகவிடம் நஷ்ட ஈடு பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், தமிழக அரசு மற்றும் காவல்துறை மீது தொடர்ந்து களங்கம் கற்பிக்கும் ராமதாஸ் மீது அவதூறு வழக்கு தொடரப்படும் என்றும் அறிவித்த முதல்வர் ஜெயலலிதா, வன்முறையில் எந்த கட்சி ஈடுபட்டாலும் அக்கட்சியை தடை செய்ய இந்த அரசு தயங்காது என்றும் எச்சரித்தார்.
பொது சொத்துக்கள், தனியார் சொத்துக்கள் ஆகியவற்றுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பு கணக்கிடப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினரிடமிருந்து நஷ்ட ஈடு பெற நடவடிக்கை எடுக்கப்படும். பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலும், பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் வகையிலும், சட்டம் ஒழுங்கை சீரழிக்கும் வண்ணமும் வன்முறை செயல்களில் எந்த கட்சி ஈடுபட்டாலும் அந்த கட்சியை தடை செய்ய இந்த அரசு தயங்காது, நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும். என் மீதும் தமிழக அரசின் மீதும் காவல்துறை மீதும் அவதூறுகளை பரப்பி வரும் டாக்டர் ராமதாஸ் மீது சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அவர் மீது அரசின் சார்பில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
இதுவரை 5700 பேர் தடுப்பு நடவடிக்கையாகவும் 1744 பேர் வன்முறையில் ஈடுபட்டதற்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும், 20 பேர் மீது குண்டர் தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் முதல்வர் ஜெயலலிதா.